வணக்கம் எல்லோருக்கும். ஒவ்வொருத்தருடைய சிந்தனைக்குள்ளும் ஓய ஓராயிரம் கற்பனையான சொற்கள் உண்டு, மறைமுகமாக சொற்கள் உண்டு, தேள் குத்தும் அளவிற்கும் சொற்கள் உண்டு, தேன் சிந்தும் அளவிற்கும் சொற்கள் உண்டு. நம்மை நாமே புரிந்து கொள்ளாத போது நம்மிடம் இருப்பவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்? எல்லாம் பெரும் சுமையாக நினைத்தால் எல்லாமே பெரும் சுமைதான். எதுவும் சுமை இல்லை, எல்லாம் சுகம்தான், எல்லாம் நம் பொறுப்பு தான் அப்படின்ற ஒரு உறுதுணையோடு வாழ்க்கையை நடத்தும் போது மட்டும்தான் வாழ்க்கை எந்த விதத்திலும் நமக்கு சலிக்காது, வெறுக்காது. இது மாதிரி நிறைய இடங்களில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து அவரவருக்கு தெரிந்த ஒரு விஷயங்களை செஞ்சுட்டு போகிறாங்க. அதில் அவங்களுக்கு திருப்தி, அதை தான் அது உண்மையும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரே மாதிரி எந்த ஒரு உள்ளமும் எண்ணங்களும் யாருக்கும் இருக்காது. அப்படி இருந்ததுன்னா சொல்ல சொல்லி கேட்டு விவரத்தை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்து கொள்கின்ற மனிதர்கள் இருந்தால் மட்டுமே தான் வாழ்க்கை புனிதமாகும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லை என்றால் எ எதுகை மோனையாகும், எகனைக்கு மோனையாகும், நான் நீ அப்படின்ற ஒரு போட்டிகள் தான் நிறைஞ்சிருக்கும். நிறைய இடங்களில் நான் நீ தான் அப்படின்ற விஷயங்கள் வந்து இன்று வரை தொடர்ந்து இருக்கிறது இந்த உலகத்தில். புரிதல் மட்டுமா இந்த உலகத்தில்? நான் நினைக்கிறது தான் சரி, நம்ம தான் சொல்கிறதெல்லாம் ரைட்டு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. சூழல் என்ன, சூழ்நிலை என்ன, ஒரு மனிதன் மனுஷனுடைய மனநிலை என்ன அப்படின்ற எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் தூக்கி வாரி போற்றுவது, சொற்களை வாரி போற்றுவது, அது நிறையா உண்டு. அது ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்கும், எல்லாருமே இருப்பாங்க. ஒவ்வொரு சூழலையும் கடந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து எந்த விதத்திலும் குறைவில்லாமல் எல்லோரும் வாழ பழகிக்கணும். நிறைய கஷ்டங்களையும் தாண்டி, நிறைய கவலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கை ஓடிட்டு தான் இருக்கும். யாருக்காக நிற்காது. எப்போ நிற்கும் அப்படின்னா, நம்மளுடைய துடிப்பு நின்ன பிறகு யாராலையும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நம்மளால் கேட்டுக்க முடியாது, உணர முடியாது, ஒன்றுமே முடியாது. ஆனால் இருக்கிற வரை ஏதாவது ஒரு கஷ்டங்கள் நம்மை சார்ந்து கொண்டே தான் இருக்கும். அது பெரிய ஒரு கைத்தடியாக வச்சுக்காமல் சும்மா சாதாரண ஒரு கைப்பிடியாக ஊன்றுகோலாக மாற்றிக்கிட்டு அது சகஜமான ஒரு நிலைக்கு கொண்டு போயிடணும் வாழ்க்கையை. நிறைய பேருக்கு அந்த வாழ்க்கை என்பது ஒரு பெரிய கடின பாறையாகவும் தான் தோணுது. அது பாறை இல்லை, அது குளிர்ந்த பனிக்கட்டியாக மாற்றினோம்னா நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து, புரிதல்களோடு, சகிப்புத்தன்மையோடு விட்டு கொடுக்குறதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்முடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். இல்லைன்னா இருக்கவே இருக்காது. எப்போதுமே நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டிகளோடு இந்த வாழ்க்கை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நிறைய பேருக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.